விடியச்சாமம் நாலு நாற்பத்தஞ்சு, அதாவது அஞ்சு மணிக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே இஞ்சால கிடந்து வயல் பக்கம் கிடந்து அப்படியே வந்து இதை உடைச்சி இதுகெல்லாம் நல்ல நித்திரை பிள்ளையெல்லாம் ஜேசுவாலாவும் இல்லை, ஜேசுவாலாவும் இல்லைன்னு மேலே வேலைக்கு போயிட்டான். என்ன ஜேசுவாலாவும் இல்லை. இதால் அப்படியே போய் அந்த பின் பலவை உடைச்சி அப்படியே வந்து அவங்க அவிச்சு வச்ச நெல் ஒரு ரெண்டு மூடை சரியா அந்த மழை பெஞ்சாண்டா அவிக்கிறதானே. அப்போ அவிச்சு கட்டி வச்ச நெல்லையும் சாப்பிட்டு சாப்பிட்டது இந்த உடைச்சது போக மாட்டேன்னுது. கீரை வாரண்டு கத்துதுகள். அப்போ நான் பக்கத்து அங்கால தள்ளி வாரத்துக்கும் பயம், எங்கெங்கே இருக்க தெரியாது. அப்போ வந்து செஞ்சு சரியா அஞ்சு மணிக்கு வாரம் அப்படியே வந்து வந்தால் அது அந்த இழுத்து கொண்டு அந்த பனைமரத்துக்குள்ள ஓ ரெண்டு மூடை இழுத்து கொண்டு வந்து சாப்பிட்டது போக மாட்டேன்னுது. அப்புறம் அந்த ஆர்டிஎஸ் பொடியன் அவன் பேருன்னு சபேசனும் நம்மட அந்த சொந்தக்கார பொடியனும் சேர்ந்து தான் அந்த யானையை திரத்தினது. விரட்டி ஓ வெடி குளத்தி திரட்டி அப்படியே வெடியை குளத்தி எறிய எறிய போக மாட்டேன்னுது. மிதிக்க தொடங்கிது அப்படியே. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கூவி ஹாய் இது கத்துதல். நான் நினைச்சேன் அடிச்சு போட்டது என்ன தெரியாது, ஒரு சத்தம் போட்டது அப்படித்தான் நினைச்சேன் நான். இந்த பிள்ளைகள் யாரும் அடிச்சு போட்டது எல்லாருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் அவங்க எல்லாரும் வந்து தான் திரத்தினதுக்கு போகிறான். நாங்கள் அந்த மிஷின் எடுத்துகிட்டு போனேன். இப்போ திரத்தி விட்டுட்டு தான் மிஷின் எடுத்துகிட்டு போனேன். இரவும் இரவில படுக்கலாமே, சரியான பயம். சத்தியா ஒரு மணி ஒரு மணிக்கு முழிச்சா அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் முழிச்சு திரிக்கணும். எங்கால எதால வருது அவன் ஒருவரும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த நேற்று வந்தவங்களா அவன் வன இலாக்கா வந்த வந்தவங்களாம் பார்த்தவங்க ஒன்றும் இல்லை, படியும் தரல, படியும் தான் கொடுக்கல பாருங்க. அப்போ என்னத்தை குளத்தி செய்கிறது?
சத்தம் போட்டும் வீட்டுக்கு அது போகல. அப்புறம் இந்த நெல்சாக்கு அங்கால இழுத்து அது அங்க இருந்து அம்மன் தான் இஞ்சால இருந்து.
வெடியால மயத்துல தானே வெடிச்சது அது.
இந்த யானை இந்த.